மதுராந்தகம் வடக்கு ஒன்றியம் கருங்குழி பேரூர் திமுக சார்பில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கா சுந்தர் எம்எல்ஏ பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஐநூறு பேருக்கு சமபந்தி மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றிய கழக செயலாளர் படாலம் சத்யசாய் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கா சுந்தர் எம்எல்ஏ கலந்து கொண்டு ஏழை எளிய பொதுமக்களுக்கு பிரியாணிகள் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து கருங்குழி பேரூராட்சியில் பேரூர் செயலாளர் சுந்தரமூர்த்தி ஏற்பாட்டில் பேரூராட்சியில் உள்ள பதினைந்து வார்டு பகுதிகளிலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கழக கொடியேற்றி வைத்து கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஐநூறு நபர்களுக்கு மதிய உணவாக பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பேரூராட்சி தலைவர் தசரதன், துணைத் தலைவர் சங்கீதா உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.